Hi sweet listeners, உங்கள் இனியவன். தூங்கத்தான் நினைக்கிறேன் தூக்கத்தை தொலைத்து, பேசத்தான் நினைக்கிறேன் வார்த்தைகளை மறைத்து, செல்லத்தான் நினைக்கிறேன் செல்லும் இடத்தை மறந்து, கேட்கத்தான் நினைக்கிறேன் எனக்கே என்ன வேண்டும் என்று. விழிகள் மூடாமல் கனவை நான் காண்கிறேன். விழிகளை மூடினால் கனவு கலைந்து விடுமோ? சிறு சிறு கனவு காணும் நான் சிறிய மனிதன் அல்லவா? மண் வாசம் வீசும் இந்த பூமியில் நான் இந்த மண்ணுக்குத்தான் சொந்தம் என்று தெரிந்தும் பேராசை கொண்டேன். நான் இந்த மண்ணை ஜெயிக்க விரும்பவில்லை, மாறாக நல்ல மனிதர்களின் இதயத்தை ஜெயிக்க விரும்புகிறேன். என்னை அழைத்து வந்தவர்கள் பூமியில் இருவராக இருக்கலாம், ஆனால் என்னை இந்த மண் அழைக்கும் பொழுது பேர் அன்பினால் என்னை சுமக்கும் பெரும் கூட்டம் எனக்கு வேண்டும். என் பாசத்தின் கனவு என் மீது உண்மையான நேசம் கொண்டவர்களுக்கு. உங்கள் ஏகே.